மாசி மாதத்தில் வரக்கூடிய மக natchathiram ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமியோடைய தேரோட்டம் இருக்கிறது. தேவராயம்பாளையம் காமாட்சி அம்மனுக்கு நூற்றி ஓராவது வருடம் தேரோட்டம் நடக்க இருக்கிறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் தேரோடும் கோவில்கள் இருந்தால் போய் தேரில் வர்ற தெய்வத்தை பாருங்க. sukkran முடங்கலம் தான் நம்ம கரும்புச்சேர அபிஷேகம்லாம் சொல்லுவோம். பௌர்ணமியில் போய் கடலில் போய் குளிங்க. கடலில் நீராடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயா, இந்த மாதிரி நான் வாட்ச்மேன் வேலை செய்கிறேன் ஐயா, என் மாத சம்பளத்தை போட்டு கோமாதாவுக்கு தட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாசி மகம் வருகிறது பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி பௌர்ணமி வருகிறது. ஒரு ஜென்ரலாக உங்ககிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாசி மகம் அப்படிங்கிறது மக natchathiram. மாசி மாதத்தில் வரக்கூடிய மக natchathiram ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மக natchathiram, நீங்கள் மகம் ஜகத்தை ஆளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? மக நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் இறைவனை வழிபட்டால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். நிறைய கோயில்களில் தேரோட்டம் இருக்கிறது. திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமியோடைய தேரோட்டம் இருக்கிறது. முயங்கு பூமுலையம்மன் உடனமர் திருமுருகநாத சுவாமி. அது வந்து திருமுருகன் பூண்டி முருகன் கோவில் அல்ல, அது சிவபெருமானுடைய கோவில். அங்கே சுவாமி பேரே திருமுருகநாதர் தான். அங்கே ஆறுமுக பெருமானும் இருக்கிறார். ஆனால் சுவாமியுடைய பேர் சிவபெருமான் பேரே திருமுருகநாதர். அதே போல என்னை வாழ வைத்த தெய்வம், என்னை அனுதினமும் காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்னை காமாட்சி, தேவராயம்பாளையம் காமாட்சி அம்மனுக்கு நூற்றி ஓராவது வருடம் தேரோட்டம் நடக்க இருக்கிறது. நூறு வருஷம் தேரோடின கோவில் அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய பெருமை. நூற்றி ஓராவது வருடம் தேரோட போகிறது. அது அந்த தேர் பன்னிரெண்டாம் தேதி சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் போய் கலந்துக்கணும். தேவராயம்பாளையம் என்னை வாழ வைத்த ஊர். அந்த மக்கள் எல்லாம் என்னை வாழ வைத்தவர்கள். என்றைக்கும் அம்மா, என்னுடைய அம்மா தேவராயம்பாளையத்தில் தான் இருக்காங்க. இந்த தேரோட்டம் என்னால் தேரோட்டத்தன்னைக்கு என்னால் கலந்துக்க முடியலனாலும் நான் கண்டிப்பாக கோயிலுக்கு அடுத்து வந்துடுவேன். ஏன்னா இந்த முறை கொஞ்சம் நான் அதை யோசிக்காமல் விட்டுட்டேன். பத்திரிகை பார்க்காம நம்ம பெங்களூர் அப்பாயின்மெண்ட் போட்டோம். அதனால் ஏன்னா இது எல்லாத்தையும் மாத்துற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி மக்களை நம்ம ஏமாற்ற வேண்டாம், அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அம்மாட்டே மன்னிப்பு கேட்டோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் தேரோடும் கோவில்கள் இருந்தால் போய் தேரில் வர்ற தெய்வத்தை அப்படியே அந்த அலங்காரத்தில் வரக்கூடிய சொக்கநாதரை அம்பால பாருங்க. காமாட்சி அம்மனுக்கு தேரோடுவது நூற்றி ஒரு வருடம் கழித்துங்கிறது எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் ஒரு அருமையான ஒரு விஷயம். உங்களுக்கு திருமுருகன் பூண்டியும் தேவராயம்பாளையும் பக்கம் பக்கம் தான். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் ரெண்டுமே பார்த்துடலாம். ரெண்டும் ரொம்ப பக்கம், அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ரெண்டு கோயில் முடிஞ்சால் அன்னைக்கு வழிபடுங்க. என் வாழ்க்கையில் நான் உயர்ந்ததற்கு மிகப்பெரிய காரணம் என்னுடைய என்னை வாழ வைத்த தெய்வம் காமாட்சி. எத்தனை முறை வேணால் சொல்லலாம், காமாட்சி இல்லைன்னா இன்னைக்கு வந்து நம்ம இந்த நிலைமையில் இல்லை. அம்மாட்ட போய் மண்டி போட்டு ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது வேண்டிக்குவேன், நான் என்னை கொஞ்சம் நல்லா கொண்டு வாம்மா, எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுமா அப்படின்னு சொல்லி நான் போய் கண்ணீர் விட்டு அழுத நாட்கள் உண்டு. கரும்புச்சாறு அபிஷேகம் செய்த நாட்கள் உண்டு. நான் ரிஷபராசி, அதனால் கரும்பு எனக்கு sukkran mudakku இல்லை. sukkran முடங்கில் தான் நம்ம கரும்புச்சாறு அபிஷேகம்லாம் சொல்லுவோம். எனக்கு sukkran முடக்கே இல்லை, ஆனாலும் நான் கரும்புச்சாறு அபிஷேகம் போய் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில் இவ்வளோ உயரத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. இறைவனை வணங்கும் பொழுது நீங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வணங்குங்கள். இறைவன் கண்டிப்பாக உங்களை மேலே கொண்டு வருவார். அதெல்லாம் மாற்றமே கிடையாது. நீங்கள் நினைக்காத உயரத்துக்கு இறைவன் உங்களை கொண்டு வருவார். நீங்கள் கேட்டு தான் கொடுக்கணுங்கிறது இறைநிலை அல்ல, நீங்கள் கேட்காமையே கொடுக்கணும். இறைவன் தாயுமானவன், தந்தையுமானவன். ஒரு குழந்தை பசியோடு இருக்குன்னு சொல்லி அதை சொல்லி தான் தாய்க்கு தெரியணும்னு இல்லை. அந்த முகத்தை பார்த்தாலே அந்த தாய்க்கு தெரியும் இந்த குழந்தை பசியோடு தான் இருக்கு அப்படின்னு. குழந்தையின் பசியறிந்து பால் கொடுப்பவள் தான் தாய். அப்போ அன்னை காமாட்சி என்னுடைய பசியறிந்து என்னுடைய வாழ்க்கையின் வாட்டத்தை போக்க வந்தவள். எனக்காக எவ்வளவோ நற்காரியங்கள் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் எத்தனை முறை அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்னு தெரில. உண்மையிலேயே கடவுள் இருப்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்ட தருணம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, எல்லாமே கடவுள் இன்னைக்கு ஆனதுக்கு இந்த மாற்றத்துக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கணும். அப்போ இது உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். ஒரு சிலர் உங்களையும் நினைக்கிறீங்க, நானும் நல்லா தான் சாமி கும்பிட்றேன், திருச்செந்தூர் போகிறேன், பழனி போகிறேன், திருப்பதி போகிறேன், எல்லாம் தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் கடவுள் நல்லது செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கடவுள் நல்ல தருணத்தை எதிர்பார்த்திருக்கிறார், அதான் விஷயம். கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை உங்கள் வணங்குதல் முறையில் ஏதோ தவறு இருக்கிறது, இல்லைன்னா நீங்கள் செய்த தவறுக்கு இறைவன் உங்களை இப்பொழுது காப்பாற்ற வேண்டாம் என நினைக்கிறார், அதான் விஷயம். ஸோ இறைவன் நேரடியாக வந்து எல்லோரையும் காப்பாற்றுவதில்லை, அதற்காக ஒரு சில நபர்களையும் அனுப்பி வைக்கிறார். அது காமாட்சியின் மறு உருவமே என் குருநாதர். என் குருநாதர் வடிவில் வந்து காமாட்சி என்னை காப்பாற்றினால் அந்த அம்மாவுக்கு தேரோடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை நூற்றி ஒரு வருஷம் தேரோடுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நூறு வருஷம் இந்த தேர் ஆரம்பிக்கும் போது நான் உயிரோடு இல்லை, இது இரநூறாவது வருஷம் தேர் ஓடும் போது நான் இருக்கவும் மாட்டேன். ஆனால் அந்த நூற்றி ஓராவது வருஷத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இது எவ்வளோ பெரிய விஷயம். இதில் வந்து தேவராயம்பாளையத்துக்கு என்னை அழைத்து சென்ற எனது நண்பர் திரு சூர்யா அவர்களை நான் இழந்துட்டேன். அவர் வந்து போன வருடம் மரணமடைந்தார். அதனால் அவருடைய பிரிவு எனக்கு ரொம்ப என்னால் நம்ப முடியாத ஒரு பிரிவு. அதுவும் நான் இந்த இடத்துல சொல்லணும். தேவராயம்பாளையத்து மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக நன்றி சொன்னால் கூட தகும். நான் மளிகை கடை வச்சதுலேருந்து பால் கடை வச்சதுலேருந்து என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி எல்லோரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. திரு அப்பாஸ், திரு வடிவேலு, எலக்ட்ரிஷியன் வேலு, இந்த மாதிரி நிறைய பேர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர்த்த நான் சொல்லலாம். நிறைய பேர்த்த சொன்னால் வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறது. அதே போல் மாசி மகம் முடிந்து அடுத்த நாள் வந்து பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமியில் போய் கடலில் போய் குளிங்க. கடலில் நீராடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு பூரம் natchathiram சேர்ந்து வருகிறது.
அதனால் பூரத்தில் ஆண்டாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். எல்லா பெருமாள் கோயில்லையும் ஆண்டாள் இருப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு பூரம் சேர்ந்து வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மேக்சிமம் ஆடி பூரம் அந்த மாதிரி வரும். இந்த முறை பௌர்ணமியோடு பூரம் வந்திருக்கிறது. அதனால் ஆண்டாளுக்கு போய் செந்தாமரை மாலை கட்டி போட்டு நல்லபடியாக சூடி தந்த சுடர் கொடியார் அவங்களே மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் கொண்டே பெருமாளுக்கு போட்டாங்க. நீங்கள் போய் அவங்களுக்கே மாலை போடுங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். ஆண்டாளை வழிபட வழிபட செல்வம் உயரும். ஏன்னா பூர நட்சத்திரம் தான் பொருளாதாரம். பூரம் sukkran, பூர நட்சத்திரம் காசு. பூர நட்சத்திரத்தில் எந்த கிரகம் என்றாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரகம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் சொல்லுவோம். பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாளை வழிபட்டால் நல்ல செல்வ வளம் பெருகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே போல உடல் பிணி இருப்பவர்களுக்கு அதெல்லாம் நீங்கி போகும். உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களில் நீங்கள் போய் ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க. பதிமூணாம் தேதி ரெண்டும் சேர்ந்து வருது. பதினாலாம் தேதி கோபூஜை இருக்குது. வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் கோபூஜை நடக்கும். இந்த கோபூஜையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தமிழ்நாட்டில் இன்றைக்கி எவ்வளோ பேர் இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் கோபூஜை. தமிழகத்திலேயே நாம் தான் முதல் முதலாக இதை ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பல பேர் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடையில ஒரு வீடியோ ஒன்று போட்டோம், வெள்ளிக்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக வருகிறது, அது வந்து சுக்கிர ஓரையில் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு கட்சி துவங்கப்பட்டதே உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் அஷ்டமியிலேயே தமிழகத்தில் புதிதாக ஒரு கட்சியை துவங்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். அவங்க பின்னாடி நமக்கு நன்றி சொன்னது இதெல்லாம் வந்து நான் இப்போ நினச்சி பார்க்குறேன். தமிழகத்தில் நிறைய பேர் வந்து இந்த கோபூஜையை இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை பண்ணுறாங்க சுக்கிர ஓரையில். நம்மளுடைய கோமணத்துலேயும் நடக்கும். கோமாதாவுக்கு உணவளிக்க உணவளிக்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் ஈரோட்டிலேருந்து எனக்கு நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் இடையில. நமக்கு வந்து வைக்கோல் வந்து விலைக்கு தேவை தேவைப்படுகிறது, தேவைப்பட்டவங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் ஷார்ட்ஸு. அதை பாட்டு நிறைய பேர் சொன்னாங்க, இங்கே வந்து இருக்குது, நீங்கள் இலவசமாக நீங்கள் வண்டி வாடகை கொடுத்து எடுத்துங்கன்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. ஒரு சில பேர் ரொம்ப தூரத்தில் சொன்னதுனால என்னால் அதை கனெக்ட் பண்ண முடியல. ஒரு சிலர் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்குறோம் வாங்கிக்கங்களாம் சொன்னாங்க. நிறைய அன்பர்கள் நம்மை தொடர்பு கொண்டார்கள். எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் ஈரோட்டில் இருந்து ஒரு வாட்ச்மேன், அவர் வந்து ஒரு வீட்டில் வாட்ச்மேனாக இருக்கார். அவர்கிட்ட வெறும் பட்டன் செல்லு தான் இருக்குது. அவங்க வீட்டுக்கு வேலைக்கு வர்ற அம்மா, இன்னொரு அம்மா சமையலுக்கு வர்ற அம்மாவோட செல்லை வாங்கி அதில் தான் நம்ம வீடியோலாம் அவர் பார்த்துருக்காரு. சாமி இந்த மாதிரி கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் அவரு இன்னொருத்தங்க வேலை பார்க்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதம் சம்பளத்தை போட்டு தட்டு வாங்கி நம்ம கோமணத்தை கொண்டு வந்து இறக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா இந்த மாதிரி நான் வாட்ச்மேன் வேலை செய்கிறேன் ஐயா, என் மாத சம்பளத்தை போட்டு கோமாதாவுக்கு தட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு.
அப்படியே கத்தி கலங்கிட்டேன் நான். அப்படியே இன்னும் நான் என்ன யாருக்கெல்லாம் ஓடணும், எதுக்காக நான் நீ ஓட வேண்டியிருக்கு? ஏன்னா இருப்பவர்களே பல பேர் யோசிக்கிறாங்க. எனக்கு என்னை சுற்றி எல்லாருமே நல்லா இருக்கிறவங்க தான். நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. மீறி ஏதாவது நான் கேட்டேன்னா சரி ஒரு ஐநூறு ஆயிரம் ஏதாவது கொடுப்போம் அப்படிங்கிறதோட சரி. அது கூட என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் நிறைய பேர் வந்து அதை பண்ணுறதில்ல. அதுக்கு நான் வருத்தப்படுறதும் இல்லை. இறைவனை நல்லா வச்சிருக்கேன். நம்ம விலைக்கு தான் கேட்டோம். யாரையும் வைக்கோல் வந்து சும்மா கொடுங்க நம்ம கேட்கவே இல்லை. அந்த வீடியோலேயே நம்ம விலைக்கு தான் கேட்டிருந்தோம். ஆனால் அவர் செய்த செயல் வந்து அந்த கடனை அடைப்பதற்கெல்லாம் நான் இன்னொரு பிறவி பிறந்து தான் வரணும். அப்படியே ஒரு நிமிஷம் கதி கலங்கிட்டேன் நான். இதுக்கு நான் என்ன பண்ண போகிறோம் நினச்சி பாருங்க. ஒரு வாட்ச்மேன் வேலை பார்க்குறவர், அவர் குடும்பத்தை விட்டுட்டு வந்து தனியாக இருக்கிறாராமா. அவர் வந்து சமைச்சு தான் சாப்பிட்றாரு. அவர் சமைச்சு சாப்பிட்டது போக மீதி குடும்பத்துக்கு பணம் அனுப்பி வைக்கிறாரு. நான் என் பணம் கொடுத்து அவர் எவ்வளவோ மறுத்துட்டார். ஆஹா இல்லைங்கய்யா, நான் அதுக்காக இதை கொண்டு வரலைங்கய்யா, நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுய்யா, நீங்கள் இந்த உலகத்துக்கு நல்லது பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுய்யா, அதுக்காக நான் கொண்டு வந்தேன்யா, என் பிறவி கடனே தீர்ந்துருச்சிங்க அப்படின்னாரு. அப்போதான் சொன்னேன், உன் கடன் தீர்ந்துருச்சியா, என் கடன் எப்போ தீரும்னு தெரியலையே. இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் கொடுக்குற கடன்லாம் எனக்கு எப்போ தீரும்? தீரவே தீராது. இதுக்காகவே நான் பிறவி எடுத்து வந்து அவருக்கெல்லாம் நான் அடுத்த பிறவியில் மகனாக பிறந்து அந்த கடனை நான் தீர்க்க வேண்டும் என நினைக்கிறேன். நான் வந்து என் தந்தையார் இறந்தப்போ கண் கலங்கியது, என் குருநாதர் போனப்போ கண் கலங்கினது, என் தந்தையார் இறங்கப்போ கண் கலங்கினது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கு தான் நான் கண் கலங்கிட்டேன். இப்படியும் ஒரு மனிதனா அப்படின்னு உண்மையிலே நினைச்ச இறைவா, அடுத்த முறை நீ வந்து என்னை திரும்ப அந்த பூமிக்கு படைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த அந்த நபருக்கு என்னை வந்து மகனாக படைச்சிரு, நான் அவருக்கு தொண்டு செஞ்சே இந்த கடனை நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு. ஏன்னா அந்த வழி, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவனுடைய வழி என்னன்னு எனக்கு தெரியும். நானே பிச்சை எடுத்தா வாழ்க்கையில மேலே வந்திருக்கேன். அந்த இடத்துல இருக்கிற ஒரு நபர் கொண்டு வந்து எனக்கு இதை பண்ணும் பொழுது என்னுடைய வழி என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அப்புறம் ரெண்டு மூணு நிகழ்வுகள் அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இடையில ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று பார்த்தோம். அதில் ஒரு அப்பாயின்மெண்ட்டில் ஒருத்தர் வந்து சொன்னார், ஐயா சபரிமலைக்கு போனேயா, போய் முத்திரை வச்சு வர வாங்கினையா, வரம் கொடுத்துட்டாரியா ஐயப்பா அப்படின்னு. என்னங்கய்யா வர வாங்கினேன்? உங்களை பார்க்கணுன்னு வர வாங்கினையா அப்படின்னு. என்னையா சொல்றீங்க, இங்கேருந்து சபரிமலை வரைக்கும் போய் வேற ஏதாவது கேட்டிருக்கலாம்னு. இல்லையா, என்னை பா உங்களை பார்க்குறதா என் பிறவியின் நோக்கம், நான் பார்த்துட்டேயா, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கய்யா, நான் இன்னையிலேருந்து ஜெயிச்சிட்டேயா அப்படின்னு. அது அதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சி. அதெல்லாம் அவங்கள நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அட்லீஸ்ட் என்னென்னா ஒரு சில பேரை சொல்ல வேணாம்னு நினைப்பேன். ஏன்னா அவர் ஐயா சொன்னார் என் பேரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு. மற்றவங்க ஒரு சில பேர் நான் மறந்துடுவேன். அதனால் பொதுவாகவே இந்த விஷயங்களை சொல்லிடுறேன். அதில் ஒருத்தர் சொன்னார், நாற்பத்தி எட்டு நாள் விநாயகருக்கு அருகம்புல் வச்சுக்கிட்டு இருக்கேன் உங்களை பார்க்குறதுக்கு, நாற்பத்தி மூணாவது நாள் உங்களை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு. மக்கள் நம்மளை எப்படியெல்லாம் தேடுறாங்க, நம்ம எந்த பொறுப்பில் இருக்கோம், நம்ம வந்து இன்னும் எங்கே ஓடணும் அப்படின்னு இறைவன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான். நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு நினச்சா கூட இறைவன் வந்து எனக்கு என்ன சொல்கிறான்னா, டேய் நீ இன்னும் ஓட வேண்டிய தூரம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்குடா, நீ அதை நோக்கி ஓடு அப்படின்னு சொல்லி.
மிகப்பெரிய செல்வங்களை, மிகப்பெரிய அன்பர்களை எனக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்கான். உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்னு தெரில. எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு உண்டு. ஆனால் நம்ம நிறைய பேர்த்த காப்பாற்ற ஓடுறதுனால நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நம்ம ஆஃபீஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலனாவோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தகவல் கிடைக்கலனாவோ நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். நான் என்னை ஏதாவது தொடர்பு கொள்ள முடியலனாலும் இறைவன் கண்டிப்பாக என்னை கொண்டாந்து உங்கள்கிட்ட சேர்த்திடுவார். அந்த வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஆஃபீஸ்லேருந்து உங்கள்கிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணலனா கூட நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்ம எல்லாரும் சிறப்பாக பயணிப்போம். எதிர்கால காலம் எல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் இன்னும் நிறைய என்ன செய்ய வேண்டியிருக்கு, நிறைய திருமணங்கள், நிறைய நிறைய பேர்த்துக்கு நான் நல்லது செய்ய வேண்டியிருக்கு. அதை எல்லாத்தையும் செஞ்சிருவேன். என்னை நம்பி இருக்கிற அத்தனை பேரையும் நான் என் குருநாதர் ஆசியுடன் காப்பாற்றியே தீர்வேன். நல்லபடியாக இறைவணக்கம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.